நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் ஜி எஸ் டி பிரச்சினைகளை சுட்டிக்காட்டிய அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அதற்காக இன்று அவரிடம் மன்னிப்பு கேட்டார். கோவையில் நடைபெற்ற தொழில் முனைவோருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஜிஎஸ்டியில் இருக்கும் பிரச்சினைகளை கோவையின் பிரபல தொழிலதிபர் அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் சீனிவாசன் சுட்டிக்காட்டிய ஒளிப்பதிவு காட்சிகள் ஊடகங்களில் நேற்று வெளியானது. இந்நிலையில் நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் இன்று மன்னிப்பு கோரினார். எழுந்து நின்று இரு கைகளையும் கூப்பி மன்னிப்பு கேட்ட அவர், தான் எந்த கட்சியிலும் இல்லை எனவும் ஜிஎஸ்டி தொடர்பாக வணிகர்களிடம் நிலவும் அதிருப்தியை எடுத்துக் கூறுவதே தனது நோக்கம் என்றும் கூறினார். அப்போது சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசனும் உடன் இருந்தார்.
இன்ஃபேக்ட் நான் மீட்டிங் கூட வரலன்னு சொன்னேன். நான் வரல. வழியில் மனசு. நான் எந்த பார்ட்டியும்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் வானதி சீனிவாசன் ஆகியோரை அன்னபூர்ணா உரிமையாளர் நேரில் சந்தித்து பேசி மன்னிப்பு கேட்கும் ஒளிப்பதிவை பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் அன்னபூர்ணா நிறுவனரை அவமதித்ததற்காக நடுவண் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி வலியுறுத்தியுள்ளார். மன்னிப்பு கேட்க வைத்து ஒளிப்பதிவை வெளியிடுவது ஆணவத்தின் உச்சம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன், அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் தாமாகவே முன்வந்து நிர்மலா சீதாராமனிடமும் தன்னிடமும் மன்னிப்பு கேட்டதாகவும் யாரும் மிரட்டல் விடுக்கவில்லை என்றும் தெரிவித்தார். வேண்டுமென்றே திமுகவும் காங்கிரசும் இந்த பிரச்சினையில் அரசியல் ஆதாயம் தேட முற்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.